திமுகவாகட்டும், அதிமுகவாகட்டும், காங்கிரஸ் இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுல பதினாறு மக்களவை தேர்தல் முடிந்துள்ளது. சமூக நீதிக்காக நாங்கள் தொடங்கப்பட்ட கட்சி, தமிழர்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி இது. தேசியத்திற்காக இந்த தேசத்தின் மக்கள் அனைவரும் சுயாட்சி பிறப்புரிமை அடிப்படையில் வாழ வேண்டும் தொடங்கப்பட்ட தேசிய கட்சிகளும் சாதி அரசியல் செய்து சமூக நீதியை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், காங்கிரஸ் இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், மேடைக்கு மேடை பேசுவார்கள், தேர்தல் வந்தால் பேசுவார்கள். ஆனால் அவர்கள் சாதி அரசியலை மட்டுமே பேசுவார்கள், செய்வார்கள். அதற்கு உதாரணம் ஆதாரபூர்வமாக நம்ம போட்டிருக்கோம். அதற்கு உதாரணம் ஆதாரபூர்வமாக போட்டுள்ளோம். தமிழகத்துல இன்னைக்கு வரைக்கும் இப்ப நீங்க போய் யூடியூப் சேனல்ல பேஸ்புக்கை பாத்தீங்கன்னா ஒரு நாலு பேர் ஐயரை திட்டிக்கிட்டு இருப்பான். ஒரு நாலு பேரு பார்ப்பன பய பயங்கரவாதிகள், சனாதானம் சனாதன தர்மத்தை நிலைநாட்டுகிறார்கள் சொல்லி திட்டிக்கிட்டு இருப்பான். அவர்கள் சார்ந்த கட்சி திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், தமிழகத்துல நடந்த பதினாறு பாராளுமன்ற தேர்தல்ல இருபத்தி ரெண்டு ஐயர் தமிழ்நாட்டில இருந்து எம்பி ஆயிருக்காங்க. ஐயர் எவ்வளவு பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல? நீ எவ்வளவு சொல்ற? டிவியில திட்டுறிய, பார்ப்பன பயங்கரவாதிகள், பார்ப்பனிசம் சொல்ற எந்த கட்சியா இருந்தாலும் நாங்க கேட்கிறோம், இருபத்தி ரெண்டு பேர் எப்படி ஐயர் எம்பி ஆனா தமிழ்நாட்டுல? இந்த திமுகவும் அதிமுகவும் காங்கிரசும் சீட்டு, கம்யூனிஸ்ட் சீட்டு கொடுக்காம ஐயர் இருபத்தி ரெண்டு பேர் எம்பி ஆயிருப்பானா சொல்லுங்க? இது யாரை ஏமாற்றுகின்ற வேலை? பட்டியலின மக்களுக்காக நாங்கள் போராடுகிறோம், வாதாடுகிறோம் பேசுற இந்த கம்யூனிஸ்டும் திமுகவும் அதிமுகவும் காங்கிரசும் ஐம்பது ஆண்டு காலமாக ஆட்சி செய்கிற திராவிட கட்சிகள் பட்டியலின மக்களுக்கு நீங்க கொடுப்பது என்ன? சமூக நலத்துறை மட்டும்தான். இன்று தீண்டாமை, இன்று சென்னையில தீண்டாமை, நவீன தீண்டாமை ஒண்ணு நடந்திருக்கு.
நம்ம எல்லாமே டிவி பார்க்கணும், நியூஸ் பார்க்கணும் நம்ம அடிக்கடி சொல்லுவார் தலைவர். இன்று சென்னையில நவீன தீண்டாமை என்னது? சென்ற வாரம் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்துச்சு. அதுல திராவிட இந்த அரசாங்கத்தை சேர்ந்தவங்க முதலமைச்சர்ல இருந்து இளவரசர்ல இருந்து அத்தனை தொழில்துறை அமைச்சர்ல இருந்து எல்லா அமைச்சரும் கலந்துகிட்டாங்க. அதே பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள் தொழில்துறை மாநாடு இன்னைக்கு சென்னையில நடந்துச்சு. அதே சென்னையில நடந்ததுல முதலமைச்சர் கலந்துக்கல, தலைவரோட புதல்வர் கலந்துக்கல, தொழில்துறை மந்திரி கலந்துக்கல, டாப் போஸ்ட் அஞ்சு மந்திரிகள் சொல்லுவாங்க, யாருமே கலந்துக்கல. செட்டியார், ரெட்டியார், முதலியாரு அமைச்சர்கள் யாரும் கலந்துக்கல. அந்த பட்டியலின பெண்மணி சமூக நலத்துறை கொடுத்திருக்காங்க பாருங்க, அவங்க மட்டும்தான் கொடுத்து கலந்துருக்காங்க. இது சமூக நீதியாது? சமூக நீதியாதுன்னு கேட்கிறோம். இந்த மதுரை மண்ணுல பாத்தீங்கன்னா அஞ்சு முறை கம்யூனிஸ்ட் ஜெயிச்சிருக்கான். அஞ்சு முறை கம்யூனிஸ்ட் ஜெயிச்சிருக்கான். அஞ்சு முறைனா எத்தனை வருஷம்? இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கம்யூனிஸ்ட் இந்த மதுரை மண்ணில எம்பியா இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம கேட்கிறோம், இப்போ உள்ள எம்பி வரைக்கும் எத்தனை முறை பாராளுமன்றத்துல இந்த மதுரைக்காக, தொழில் துறைக்காக, தொழில் வளத்திற்காக பேசுனீங்க? தனிநபர் மசோதாவா ஏதோ கொண்டு வந்தீங்க? தனி நபராக பாராளுமன்றத்தில் உட்கார்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியா பேசுனியா? எத்தனை முறை எத்தனை அமைச்சரா இந்த மதுரை மண்ணுக்கு தொழிற்சாலை வர வேண்டும் பேசுனீங்களா? எந்த எம்பியும் பேசல. ஒரு எம்பிக்கு வருடத்திற்கு ஐந்து கோடி ஒதுக்குறாங்க மக்களே, ஐந்து கோடி ஒதுக்குறாங்க. அஞ்சு வருஷம்னா இருபத்தஞ்சு கோடி ஆயிடுச்சு. ஐந்து முறை ஐந்து முறை கம்யூனிஸ்டும் ஆறு முறை காங்கிரசும் இந்த மருத மண்ணை ஆண்டிருக்கான். ஆனா இன்ற வரைக்கும் நம்ம மக்களா இருந்தாலும் எந்த மக்களா இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் இங்க ஒரு தொழில் இல்லாம சென்னையில இருக்கவங்க ஃபுல்லா எல்லாம் தென் மாவட்டம் சேர்ந்தவங்க தான் இருக்கான். இன்று வரை பொழப்ப தேடி கொங்கு மண்டலத்துக்கும் வட மாவட்டத்திற்கும் சென்றவர் அவளைதான் இந்த காங்கிரசும் கம்யூனிஸ்டும் இந்த திராவிட கட்சிகளும் ஏற்படுத்தியிருக்கு. சமூக நீதியை என்றும் கடைபிடிக்க மாட்டார்கள்.
ஒரு பட்டியலின மக்களுக்கு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீடு கொடுக்காம இருக்கானா? பிற்பட்டோர் துறை நடத்துல நம்ம இருக்க நமக்கு என்ன செய்வாங்க? எந்த கட்சியும் நமக்கான வாய்ப்பை கொடுக்காது. தொடர்ந்து மறுக்கதான் செய்வார்கள், மறுத்து கொண்டிருக்கிறார்கள். இங்க தமிழகத்தில் இன்னைக்கு ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு கட்சி இருக்கு. நடந்து முடிந்த சட்டசபை தேர்தலில் சாதி கட்சிகள் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொன்ன திமுகவும் அதிமுகவும் சாதி கட்சிகளோடு கூட்டணி வைத்துதான் இன்று எம்எல்ஏ ஆகி முதலமைச்சராக ஆகியுள்ளார்கள். கொங்கு மக்களோட கொங்கு சாதி கட்சியோடு கூட்டணி வைத்து வெற்றி பெற்றார்கள். தேவேந்திர குல வேளாளர் கட்சியோடு கூட்டணி வச்சு வெற்றி பெற்றார்கள். பறையருக்கான கட்சியோடு கூட்டணி வைத்து வெற்றி பெற்றார்கள். வன்னியர்களோடு கூட்டணி வைத்து வெற்றி பெற்றார்கள் இந்த திமுகவும் அதிமுகவும். ஏன் அவர்களை அழைக்கிறார்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த முத்தரையர் மக்களுக்காக திருச்சியிலே முத்தரையர் மகாசபை என்று தொடங்கப்பட்டது. பல கூட்டத்துல எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். நிறைய மக்கள் பேசுறாங்க. உண்மையிலேயே நம்ம மக்கள்கிட்ட தாய்மார்கள்ட்ட பேசும்போது நிறைய கூட்டத்துல கேட்டதன் விளைவு யூடியூப்ல தம்பி குருமணிகண்டன் வைரவேல் தலைவர் பேசுறதை கேட்டு தெளிவா பேசுறாங்க. நம்ம புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு முத்தரையர் மகாசபை திருச்சியிலே மக்கள் மேம்பட வேண்டும், தொழிலில் முன்னேற வேண்டும், படிப்பில் உயர வேண்டும் என்று தொடங்கப்பட்ட முத்தரையர் மகாசபை நூறு ஆண்டும் கடந்தும் நாம் எதிலும் இன்றைக்கு முன்னேறாமல் இருக்கிறது. காரணம் என்ன? அதற்கு பிறகு வந்த தலைவன் ஊமையாக ஊமையாக தன் குடும்பத்தை பார்த்து, தன் தொழிலை பார்த்து, தேர்தல் வந்தால் மஞ்ச துண்டை போட்டு அவன்கிட்ட காலை நக்கி காசை வாங்கி அவன் குடும்பத்தை வளர்த்ததன் விளைவு என் மக்கள் இன்று வரை இன்று வரை ஒரு தொழிலையும் இடஒதுக்கீடுல ஒரு அரசு வேலையும் பெறாமல் போனது காரணம் இதுவரைக்கும் பயணித்த சங்கங்கள் தான். அந்த நிலைமையை வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் வருவதற்கு முன்பு வருவதற்கு பின்பு என்ற அரசியலை தமிழகத்தில் பிரட்டி போட்ட தலைவன் அண்ணன் கே கே எஸ் அவர்கள். இன்றைய நிலைமை என்ன? நீங்க எந்த கட்சிக்கு போனாலும் சரி, எந்த கட்சிக்கு போனாலும் சரி, எவன் புதுசா ஆரம்பிச்சாலும் சரி, எந்த கூத்தாடி நாய் எந்த கூத்தாடி நாய கட்சி ஆரம்பிச்சாலும் சரி, எவன் கட்சிக்கு போனாலும் சரி, கிளை செயலாளருக்கு மேல தர மாட்டான், கிளை செயலாளருக்கு மேல தர மாட்டான். என் அக்காவை கவிதா அக்காவை மாநில மகளிர் அணி செயலாளர் ஆக்கியிருக்காங்க. எங்க அண்ணன் அழகர் திமுக மீனவ ஒன்றியத்திலே இருந்தார். மாநில செயலாளராக திமுக அதிமுக ஒரு வரையன ஒரு மாநில செயலாளர் ஆக்குவானா?
என் தலைவிட்ட வந்தீனானே ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி, பஞ்சாயத்து தலைவர் ஆக்குவது தமிழர் தேசம் தான். இந்த உண்மை தென் மாவட்டத்திலும் மத்திய மாவட்டத்திலும் வட மாவட்டத்திலும் மக்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள். எனக்கான தலைவன் அண்ணன் கே கே செல்வகுமார். நான் திமுகவும் அதிமுகவும் தட்டலைக்கும் உதயசூரியனுக்கும் ஓட்டு போட்டு போட்டு என் கை தேய்ந்தது போதும், என் குடும்பம் வறுமையில் வாழ்ந்தது போதும், என் பேர பிள்ளைகள் என் பிள்ளைகள் அரசு அதிகாரிகளாக வேண்டும், கலெக்டர் ஆக வேண்டும், பில் கலெக்டர் ஆக வேண்டும், கலெக்டர் ஆக வேண்டும், அவன் பில் கலெக்டராகவும் ஆக வேண்டும். அதற்கு ஒரே தலைவன் அண்ணன் கே கே கரத்தை இருக்க பிடிக்க வேண்டும். என்னுடைய கட்சி தமிழர் தேசம், தமிழர் தேசமே. திமுகவும் அதிமுகவிற்கும் இனி என் ஓட்டு கிடையாது. அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் வருகின்ற தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டசபை தேர்தலாக இருந்தாலும் சரி, உள்ளாட்சி தேர்தல் இந்த டிசம்பர்ல வரப்போகுது. தாய்மார்களே, இந்த டிசம்பர்ல இந்த இருபத்தி நாலு கடைசியில உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. இங்க வந்துருக்கவங்க எங்க அக்கா தங்கச்சி, எங்க அண்ணன் பெரியப்பா சித்தப்பா எல்லாமே உள்ளாட்சியில வார்டு கவுன்சிலர் வந்து பஞ்சாயத்து தலைவர் வந்து நம் பெரும்பான்மை இருக்கின்ற பகுதியிலே நாம் நாம தான் ஆள வேண்டும். இது அண்ணனின் உத்தரவு. திமுக அதிமுக என் அண்ணனின் காலடியில் வந்து விழ வேண்டும். கூட்டணி காலில் நாம் அலுவலகத்தை தட்ட வேண்டும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.